வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் மது விற்பனையா? மீண்டும் கள் விற்பனைக்கு அனுமதியா? தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்கு? இதெல்லாம் சாத்தியமா? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் மற்றும் ரேஷன் கடைகளில் மது விற்பனை செய்யவும், தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கவும் தமிழக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முரளிதரன் அப்படிங்கிற ஆள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அவரின் அந்த மனுவில், தமிழகத்தில் ஆளும் திமுக மற்றும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் டாஸ்மாக்கிற்கு மதுபானம் சப்ளை செய்யும் மது நிறுவ நிறுவனங்கள் நடத்தி வருகின்றனர். டாஸ்மாக் நிர்வாகம் சில குறிப்பிட்ட மதுபானங்களை மட்டுமே விற்பனை செய்து வருகிறது. மேலும் டாஸ்மாக் கடைகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலான விலைக்கு மது விற்பனை செய்யப்படுகிறது. எனவே தமிழகத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் மற்றும் ரேஷன் கடைகளில் மது விற்பனை செய்ய அரசு அனுமதி தர வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. மேலும் தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி சில கட்டுப்பாடுகளுடன் விற்பனை செய்ய அனுமதிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று முரளிதரன் தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அப்போது நீதிபதிகள் கள் விற்பனைக்கான தடையை நீக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது பரிசளித்து ஐ மீன் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். மேலும் மதுபானங்களை சூப்பர் மார்க்கெட், ரேஷன் கடைகளில் விற்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற அவரின் கோரிக்கையை பரிசீலனை செய்யவும் தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். மேலும் டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மது விற்பனையில் முறைகேடு என்ற புகார்களுக்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். ஸோ இப்படி இணையதளத்தில் செய்திகள் வெளியாகிருக்கு. உங்களோட ஒப்பீனியன் என்ன? கல்லுக்கு வந்து அனுமதி தரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சூப்பர் மார்க்கெட்டில் மது விற்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் இதுனா பாசிபிளா அப்படின்னா அது வந்து கடவுளுக்கு தான் தெரியும்.